சொல்லு.
சுவாமி,
ம்
சித்தர்கள் என்றால் யார் சுவாமி? எத்தனாவது படியில் சித்த நிலை அடைய முடியும்?
சிவசிவா சிவசிவா பரமேஸ்வரா சிவாய நம சிவாய நம. அப்பா, சித்தர்கள் என்றால் சித்தி பெற்றவர்கள் அப்பா. சித்தி என்றால் ஞானம் அப்பா. அதாவது அறிவைத்தான் ஞானம் என்று கூறுவார்கள். அறிவின் நிலைப்பாடுதான் ஞானம். அந்த ஞானம் பெற்றவர்கள் அறிவு நிலை அடைந்து அந்த ஞானத்தின் மூலமாக அவர்களும் தெளிவடைந்து அவர்களை சார்ந்த மனித குலத்தையும் தெளிவடை வைப்பதுதான் சித்த நிலை, சித்தி பெற்றவர்களுடைய நிலைப்பாடு. பிறகு எத்தனாவது படியில் சித்த நிலை அடைய முடியும் ஆன்மீக பாதையில்? ஒவ்வொரு மனிதனும் அறிவு நிலை அடைவது எவ்வாறு, இந்த சித்த நிலை அடைவது எந்த படியில் அந்த சித்த நிலை முழுமை அடையும் அப்படி என்று பார்த்தால், சித்த நிலை முழுமை அடைந்து என்று யாராலும் சொல்ல முடியாது. காரணம், வெட்ட வெளியது, போய்கொண்டே இருக்கலாம். போக போக அறிவு நிலை வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு முடிவு என்பது இருக்காதப்பா. ஒவ்வொரு நிலையில் போகும் பொழுதும் அது உயர்வாக தெரியும். அதற்கு மேல் போகும் பொழுது அந்த உயர்நிலை தாழ்வாக தெரியும். அதற்கு மேல் காண்பது மிகப்பெரிய வல்லமை படைத்ததாக தெரியும். அதற்கு முதல் நிலை, ஒரு மனிதன் முதலிலே ஆன்மீக பற்று இருக்க வேண்டும். அந்த ஆன்மீக பற்றில் அறவழியில் நடந்து இறை தொண்டாற்றி அந்த இறை தொண்டிலும் இறைவனை பற்றிய நினைப்பிலும் முழுமையாக அவன் உள்ளே ஈடுபட வேண்டும். பக்தி நிலையில் பக்தி நிலையில் அவனுக்கு பித்து ஏற வேண்டும். அந்த பக்தி நிலையில் பித்து ஏறும் பொழுது அவனுக்கு பித்து நிலை உருவாகும். பக்தியிலிருந்து பித்து நிலை உருவாகும். அந்த பித்து நிலை முத்த வேண்டும். அந்த பித்து நிலை, அதாவது பக்தியில பித்தாக வேண்டும். அந்த பித்து நிலை முத்தி வரும் பொழுது சித்து நிலை உண்டாகும். அந்த சித்து முத்தும் பொழுது முத்தி நிலை உண்டாகும். அந்த முத்தி நிலை முத்தும் பொழுது மோட்ச நிலை உண்டாகும். அப்ப இந்த சித்து நிலை நடுமையத்தில் நிற்கின்றது. பக்தி நிலை, பித்து நிலை, சித்து நிலை. அதுக்கு அந்த சித்து கடந்து செல்லும் பொழுது முத்தி நிலை, அந்த முத்தி நிலை கடந்து செல்லும் பொழுது மோட்ச நிலை கிடைக்கின்றது. இந்த சித்து நிலை என்பது மூன்றாம் படியில் கிடைக்கப்பெறுகிறது. அந்த சித்து நிலை கிடைக்கும் பொழுது அவன் முத்தி நிலையில் அமைதியாக உட்கார வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. அந்த கிடைத்த சித்தியை, அறிவை, அவனுக்குள் இருக்கும் ஆற்றலை தன்போல் உள்ள மனிதர்களுக்கு எடுத்துரைப்பதும் அதை வழிகாட்டு முறையில் அவனுக்கு எடுத்து காண்பிப்பதும் அதான் அவர்கள் சித்துக்குள்ள பயன் அளிக்க முடியும்.
அந்த சித்து முத்தி மக்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, என்னுடைய வயசு முடிய போகிறது, வயசு ரொம்ப தளர்ந்து விட்டதுங்கும்போது நாம் முத்தி நிலைக்கு போக வேண்டும், அமைதி நிலைக்கு. அந்த அமைதி நிலை முழுமையாக பித்து பிடித்து பித்து பிடித்து அதில் முழுமை அடையும் பொழுது மோட்ச நிலை அடைகின்றோம், இறைவனுடைய திருவடி அடைகின்றோம். இப்படி நிறைய விஷயங்களை சித்தி பெற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எப்படி ஒரு கல்வி நிலையில் கல்வி நிலையில் எப்படி நீங்கள் ஞானம் பெறுகின்றீர்கள்? முதல் படியிலிருந்து ஒன்றாவது, இரண்டாவது, மூணாவது என்று போகும் பொழுது சாதாரணமாக தெரியும். அது பத்தாம் கிளாஸ் போகும்போது கொஞ்சம் கடினமாக தெரியும். அதில் பாஸ் செய்து நம்ம பதினொன்றாவது பன்னெண்டாவது போகும்பொழுது கொஞ்சம் ஈஸியாக தெரியும். பன்னெண்டாவதுக்கு மேலே காலேஜ் போகும் பொழுது இன்னும் ஞானம் அதிகமாக கிடைக்கும். அந்த கல்லூரி படிப்பு முடித்த பிறகு ஞானம் அதிகரித்து பொருளாதாரம் தேடுவதற்காக நம்மளிடம் ஒரு திறமை வளர்ந்துவிடும். அந்த திறமையின் மூலமாக பொருளாதாரம் உண்டாக்குவோம். அந்த பொருளாதாரத்தின் மூலமாக நாமும் அனுபவித்து நம்மை சார்ந்தவர்களையும் அனுபவித்து அனுபவிக்க செய்து கொஞ்சம் மிஞ்சம் இருப்பதை பாவப்பட்டவர்களுக்கு சேவை செய்கின்றோம். இது கல்வித்துறையில் உள்ளது, கல்வி ஞானத்தில் உள்ளது. இந்த மெஞ்ஞானத்தில் சித்த நிலை அடையும் பொழுது அதில் என்ன மாதிரியான நிலைப்பாட்டில் வருகின்றீர்களோ அதே நிலைப்பாடு இதிலும் வரும். அதில் குறிப்பிட்ட அளவுதான் பணம் சம்பாதிக்க முடியும், குறிப்பிட்ட ஒரு செயல்திறன் தான் இருக்கும். ஆனால் இந்த மெஞ்ஞானத்தில் இந்த சித்தி பெற்ற நிலையில் அவர்களுக்கு அதிகப்படியான வருமானம் வரும், அதிகப்படியான திறமை இருக்கும். அத்தனையும் சுயநலத்தில் இருக்காது, தனக்கென்று இருக்காது, பொதுமக்களுக்காக போகும், பொதுமக்களுக்காக செய்யப்படும், பொது மனிதர்களுக்காக செய்யப்படும். அதாவது சித்த நிலையில் இருக்கும் பொழுது, சித்தப்படியில் இருக்கும் பொழுது, இந்த சித்தப்படி நீங்கள் கேட்டது போல் மூன்றாம் படியில் அமர்ந்திருக்கின்றது. இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாயம் சிவாயம் சிவாய நம. சிவ சிவ.